ஆகவன.
எமது வீரம் விளைந்த மன்னார் இன்று எதிரிகளினுடைய கபலீகரத்துக்கு உள்ளாகி கொண்டு வருகிறது. அன்பார்ந்த மக்களே, நீங்கள் சிந்தித்தால் மட்டும்தான் இந்த மன்னார் மண்ணை நாங்கள் காப்பாற்ற முடியும். சில வருடங்களுக்கு முதல் 8 மாவட்டங்களில் நாங்கள் பெரும்பான்மையாக இருந்தோம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, இந்த 8 மாவட்டங்களில் இன்று 6 மாவட்டங்களில் சிங்கள பெரும்பான்மை ஊடுருவி வந்துவிட்டது. அதில் வேதனையான விடயம் மன்னாரும் ஒன்று. இந்த மன்னாரிலே காற்றாலை வடிவத்திலும் கனியமணல் அகழ்வு வடிவத்திலும் எமது மண்ணை ஆக்கிரமிப்பதற்கு எதிரிகள் வந்து கங்கணம் கட்டி நிற்கின்றார்கள். இவற்றை நாங்கள் இந்த மண்ணிலே அனுமதிப்போமாக இருந்தால் அந்த காற்றாலையினுடைய வீச்சிலே இந்த மன்னாரினுடைய வளங்கள் காணாமல் போகும். இதை எதிர்க்க வேண்டும் என்றால், இவற்றை தடுக்க வேண்டும் என்றால், இந்த மண்ணையும் மன்னாரையும் நேசிக்கின்ற பிரதிநிதிகள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஹரிணி அமரசூரிய அம்மா வந்தார். அப்ப அம்மா கதைச்சா, தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காற்றாலைகள் நிறுத்தப்படும், கனியவள மணல் அகழ்வு தடுக்கப்படும் என்றார். மக்களும் ஏமாந்தார்கள், நம்பி வாக்களித்தார்கள். போன கிழமையும் அம்மா வந்தார். கதை மாறியது. காற்றாலையை பற்றி அம்மா வாய் திறக்கவில்லை, கனியமணல் அகழ்வை பற்றி மூச்சு கூட விடவில்லை. இப்பொழுது சொல்லுகிறார்கள், சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் காற்றாலை அமைக்கப்படுமா, கனியமணல் மணல் அகலப்படுமா? நாங்கள் JVP இடம் கேட்கிறோம், பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கேட்கிறோம், அது எப்படி நீங்கள் ஆள்வதற்கு முதல், ஆட்சிக்கு வருவதற்கு முதல் மன்னாரை பாதித்த காற்றாலையும் கனியமணல் அகழ்வும் இப்பொழுது பாதிப்பில்லாமல் போனது? யாரை ஏமாற்றுகிறீர்கள்? NPP அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன? என் நாங்கள் பி பேசுவதெல்லாம் பி பச்சை பொய். இதுதான் NPP உண்மையான விரிவு. நாங்கள் பேசுவதெல்லாம் பச்சை பொய். அந்த பொய்காரர்களுக்கு இந்த மண்ணில் இருந்து ஒரு வாக்கு தந்தும் விடக்கூடாது. ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற காலியிலேயோ மாத்தறையிலேயோ அம்பாந்தோட்டையிலேயோ குருநாகல்லையோ ஒரு தமிழன் போய் தேர்தலில் போட்டியிட்டால் சிங்களவர்கள் வாக்களிப்பார்களா? ஒரு நாளும் இல்லை. ஆனால் எங்களுடைய தமிழ் மண்ணில் மட்டும் 50,000 மாவீரர்கள் விதைக்கப்பட்ட மண்ணிலே சிங்கள கட்சிகளில் வருகின்றவர்களுக்கு நாங்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம். எமது இனத்தை கருவறுத்த ரிசாத் பதியுதீனும் வாக்குகளை சில இடத்தில் பெற்றிருக்கிறார். இவற்றுக்கு நாங்கள் முடிவு கட்ட வேண்டும் என்றால் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தினுடைய சைக்கிள் சின்னத்திற்கு எமது மக்கள் பேராதரவு வழங்க வேண்டும். அன்பார்ந்த மக்களே, இன்றும் எங்களுடைய சில சகோதரர்கள் தியாகங்களை மறந்து, எங்களுடைய வீர வரலாறுகளை மறந்து JVP, NPP, ஐக்கிய மக்கள் சக்தி என்று சிங்கள கட்சிகளுக்கு வாழ்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு விடயத்தை ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும். இன்று கிழக்கு மாகாணத்திலே பிள்ளையானும் வியாழேந்திரனும் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு காலத்திலே மஹிந்த ராஜபக்சவோடு சேர்ந்து கூஜா தூக்கியவர்கள், காவடி எடுத்தவர்கள், மட்டக்களப்பிலும் கிழக்கிலும் தமிழினத்தை காட்டிக் கொடுத்தவர்கள். அன்று மஹிந்தவோடு சேர்ந்து தமிழினத்தை காட்டிக் கொடுத்த பிள்ளையானும் வியாழேந்திரனும் இன்று சிறை கூண்டுகளுக்குள் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமைதான் நாளைக்கு JVP-யோடும் NPP-யோடும் நின்று எமது மண்ணை, எமது மக்களை, எமது கனிய வளங்களை காட்டி கொடுக்கின்ற உங்களுக்கு ஏற்படும் என்பதை நாங்கள் வருத்தத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அன்பார்ந்த மக்களே, வர இருப்பது சாதாரணமான உள்ளூராட்சி தேர்தல் கிடையாது. இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று சபைகளை அமைக்கப் போகின்ற தரப்புக்குத்தான் உங்களுடைய பிரதேசங்களில் கட்டடங்களை அமைப்பதற்கும் காற்றாலைகளை அமைப்பதற்கும் அனுமதி கொடுக்கின்ற அதிகாரம் இருக்கிறது. இந்த தேர்தலில் தவறான தரப்புகள் வெற்றி பெற்றால் இந்த மண் பறிபோகும், மன்னார் பறிபோகும், உங்களது வளங்கள் கொள்ளையடிக்கப்படும். ஆகவே நீங்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து நீங்கள் இடப்போகின்ற புள்ளடிதான் உங்களையும் உங்களது எதிர்கால சந்ததியையும் இந்த மண்ணிலே வாழ வைக்கும் என்று சொல்லி, அன்பார்ந்த மக்களே, அண்ணன் விக்டருடைய மூச்சு காற்று கலந்திருக்கின்ற இந்த மண்ணில் இனம் வாழ, தமிழ் ஆள நீங்கள் சைக்கிளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.